புரட்சித் தலைவர் MGR தொண்டர்களுக்காக வகுத்து கொடுத்த சட்டத்திட்ட விதிகளை குழி தோண்டி புதைக்கும் விதமாக செயல்பட்டதால் தான் எடப்பாடி உள்ளிட்ட அவரது சகாக்கள் கெஞ்சிய போதும் நான் தர்ம யுத்தம் டூ பாயிண்ட் ஓவை தொடங்கினேன். ஒரு தொண்டனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை சுட்டிக்காட்டியது உங்களுக்கு பழி சுமத்தும்படி இருந்தால் தொண்டர்களின் நலனுக்காகவும் கழகத்தின் நலனுக்காகவும் அந்த பழியை நான் சுமத்துவேன். பொதுக்குழு என்ற ஒரு பொய் நாடகத்தை எடப்பாடி அணியினர் அரங்கேற்றியதைப் போல இன்று THENIயில் பொதுக்கூட்டம் என்கின்ற பொய்க்கூட்டத்தை அரங்கேற்றி பல விஷமத்தனமான தகவல்களையும் பொய்யான தகவல்களையும் எடப்பாடி கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நான் வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு தலைமை பூத் ஏஜென்டாக பணியாற்றியதை நிரூபித்தால் நான் அரசியலிலிருந்தே விலகிவிடுகிறேன் என்று ஏற்கனவே அறிவித்துள்ளேன். என்னுடைய விசுவாசத்தை பற்றி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல மேடைகளில் முழங்கியதை நாட்டு மக்கள் அறிவார்கள். எடப்பாடி போன்ற தற்குறிகள் வேண்டுமென்றால் இதை தங்கள் சுயநலத்திற்காக மறைக்கலாம். நான் அதிமுகவை மூழ்கும் கப்பல் என்று கூறவில்லை. இப்போது இருக்கின்ற தலைமையால் மூழ்கக்கூடிய சூழல் இருக்கின்றது என்றுதான் கூறினேன். நீங்கள் சீனியரா நான் சீனியரா என கழகத்தின் அடிமட்ட தொண்டனுக்கு தெரியும். விசுவாசம் என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத துரோகம், சுயநலம், வஞ்சகம், வன்மம், பொய் போன்றவற்றின் மொத்த உருவமாக திகழும் எடப்பாடி கழகத்தை அழிக்க வந்த கருங்காலி. ஒற்றை தலைமையால் தொடர் தோல்வியே மிஞ்சியது. யார் நடுக்கடலில் தத்தளிக்கப் போகிறார்கள்? யார் கழகத்திலிருந்து தூக்கி எறியப்பட போகிறார்கள்? தொண்டனுக்காக நீதியை யார் பெற்றுத்தரப் போகிறார்கள் என்பதையெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் தீர்ப்பின் மூலம் காலம் பதில் சொல்லும்.